செஞ்சியா? கண்ணியமானவர்களே, கேள்வி கேட்டு குழப்புறது எல்லாராலையும் மேலும், எல்லாருக்கும் மேலும் கேள்வி கேட்கிறது. அதனால என்ன செஞ்சிரவானா, போலிகளை கண்டு ஏமாந்துருவானா. அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் பாதுகாக்கணும். எந்த அளவுக்குண்டா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல கேட்கப்படுது, யா ரசூலல்லாஹ், திங்கக்கிழமை நாள்ல ஏன் நீங்க நோன்பு பிடிக்கிறீங்க? திங்கக்கிழமை நாள்ல நோன்பு ஏன் பிடிக்கிறீங்க? ரெண்டு காரணம் சொன்னாங்க. அதுல ஒரு காரணம் ஃபீஹி உலித்து, அந்த நாள்ல நான் பிறந்தேன்னுண்டாங்க. பெருமானார் நோன்பு பிடிக்கிறதுக்கு காரணமாக எது அமைதி? அவங்களோட பொறப்பு அமைதி. அந்த பொறப்புக்கு நன்றி செலுத்துறதுக்காக பிடிச்சாங்க நோன்பு, நன்றிக்காக வேண்டி பிடிச்சாங்க. இன்றைக்கு கேட்பாங்களே, நோன்பு பிடிக்கிறோமே இந்த பிறந்த நாளைக்கு, ஒரு வருஷம் கடந்து போய்த்திக்குதே, அதே இவ்வளவு வருஷமா உன்னை இஸ்லாத்துல வாழ வச்சு ரப்புக்கு நன்றி செலுத்து, கடைசி வரையில ஈமானோட வாழ வைப்பான் அல்லாஹ். இதுக்காக வேண்டி நோன்பு பிடிக்கணும். ஒரு வ- ஒரு வருஷம் கூடியதுக்கு என்ன செய்யறது இல்லை, யாரும் நோன்பு பிடிக்கிறது இல்ல. இவ்வளவு காலம் நன்றி கெட்டவர்களாக உலகத்துல வாழ்றோமே, அல்லாஹ் ஹிதாயத்தோட எங்களை வச்சிருக்கிறானே, இதுக்கு தான் நோன்பு பிடிச்சாங்க. நாங்களும் அதுக்கு தான் நோன்பு பிடிக்கணும். அதே போல சதகாக்களை கொடுக்கணும், பசியில உள்ள மக்களுக்கு, பட்டினியில உள்ள மக்களுக்கு சாப்பாட்டை கொடுக்கணும். ஐயுல் இஸ்லாமி ஹைர், இஸ்லாத்தை மிகவும் சிறந்தது இத்தாமு தாமண்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சாப்பாடு கொடுக்கிறது. ஆனா இன்றைக்கு என்னவாகுதுண்டா, அதை கூட தடுக்கிற நிலைமையில இருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்க, அல்லாஹ் பாதுகாத்த சிலரை தவிர.